விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இங்கே பாருங்கள், karuppu kavuni நெல் வந்து கதிர் வருது. 1-2 கதிர் வருது. ஒரு 80% வந்து இன்னும் கதிர் வரல. இப்போ நம்ம கதிர் வர்றதுக்கு வந்து என்ன செய்ய போகிறோன்னா, தேமோர் கரைசல் வந்து அடிக்க போகிறோம். அதே சமயத்தில் கதிர் வந்த பிறகு இதில் உள்ள பாலை வந்து கதிர்நாவாய் பூச்சி என்ற ஒரு பூச்சி வந்து உறிஞ்சி எடுத்துடும். அதனால் நமக்கு வந்து மகசூல் வந்து கம்மியாகும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம எல்லா நெல் பயிரும் கதிர் வரணும். அதே சமயத்தில் கதிர் வந்த பிறகு அந்த கதிர்நாவாய் பூச்சியினுடைய தாக்கத்தை கம்மிப்படுத்துவதற்கும் நம்ம ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரு இடுபொருள் வந்து தயார் பண்ணி நம்ம இப்போ வந்து நம்ம இந்த நெல் பயிருக்கு வந்து நம்ம அடிக்க போகிறோங்க. வாங்க, நம்ம எப்படியெல்லாம் அந்த ரெமெடியை வந்து ரெடி பண்ணுறோம் வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த கதிர்நாவாய் பூச்சியை வந்து விரட்டுவதற்கு நம்ம இயற்கை முறையில் நம்ம வீட்டு அடுப்பில் இருக்கிற சாம்பலை எடுத்துகிட்டு வந்து காலை வேளையில் இந்த பனி இருக்கிற வேளையில் நம்ம எல்லா நெல் பயிரிலும் படுற மாதிரி தெளிப்பு செய்யலாங்க. அதுக்கடுத்து அந்த சாம்பல் கூட வசம்பு வாங்கிட்டு வந்து கடையில், நாட்டு மருந்து கடையில் இருக்கும், அந்த வசம்பு வாங்கிட்டு வந்து இடிச்சிட்டு அந்த அடுப்பு சாம்பலோடு கலந்து அதையும் வந்து நம்ம தெளிப்பு செய்யலாம். அப்படி இல்லைன்னா 1 கிலோ சரக்கு மிளகா, காஞ்ச மிளகாவை நல்லா அம்மியில் போட்டு நல்லா அரைச்சி அதை வந்து என்ன செய்யணும்னா, 1 லிட்ரு அளவுக்கு நம்ம அதுலேருந்து சாறை எடுத்து 10 லிட்ரு டேங்க்குக்கு ஒரு 100 மில்லி இல்லை 200 மில்லி தண்ணியில் ஊற்றி அதை காலை வேளையில் வந்து நம்ம தெளிப்பு செய்யலாங்க. இப்படி நம்ம இயற்கை முறையில் நம்ம வந்து தெளிப்பு செஞ்சு வந்தால் இந்த கதிர்நாவாய் பூச்சியினுடைய தாக்குதல் வந்து கம்மியாயிடும், அதிக மகசூல் வந்து கொடுக்கும். சரி, இதெல்லாம் செய்ய முடியாது, நாங்கள் உயிர் திரவ வழியில் நாங்கள் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான வழியை நம்ம இப்போ பார்க்கலாம்.
1 கிலோ மெட்டாரைசியம் எடுத்துக்கங்க. அதுங்கூடவே 1 கிலோ பெவேரியம் பேசியானா எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் எதுக்குன்னா அந்த கதிர்நாவை பூச்சியை வந்து விரட்டுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சூடோமோனஸ் 1 கிலோ எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னா நம்ம கதிர் வந்து நல்லா வரும், எடை கூடும், வைரஸ் நோய் தாக்காமல் இதை தடுத்துடுங்க. இதை மூணுத்தையும் என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு 200 லிட்டரு தண்ணி கொண்ட பாரலில் நாம் வந்து இந்த மூணுத்தையும் கொட்டணுங்க. கொட்டிட்டு அதுங்கூடவே வந்து 1 கிலோ நாட்டு சர்க்கரை கொட்டி நல்லா கலக்கி ஒரு 8 மணி நேரம் வந்து நம்ம நிழலை வந்து மூடி வைக்கணுங்க. 8 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து அந்த மூடாக்கை எடுத்துகிட்டு உள்ளே பார்த்தா அப்படி தான் இருக்கும். இப்போ மறுபடியும் வந்து என்ன செய்யணும்னா, ஒரு கோலை கொண்டு நம்ம நல்லா கலக்கணும். ஏன்னா நுண்ணுயிர் வந்து நிறையா பெருக்கம் ஏற்பட்டிருக்கும். இந்த தண்ணியை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, மருந்தடிக்கிற அந்த மிஷினில் ஊற்றி நம்ம அடிக்க போகிறோம். இதன் கூடவே இன்னும் சில பொருட்களை நம்ம சேர்த்து தான் வந்து நம்ம தெளிப்பு செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஒரு குடத்தில் இதை அந்த மருந்தை வந்து நம்ம என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருந்த தேமோர் கரைசலுங்க. நல்லா நொதிச்சு போயிருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, 1 லிட்ரு எடுத்து நம்ம வந்து அந்த டேங்க்கில் வந்து நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம குடத்தில் வச்சு எடுத்து வச்ச அந்த தண்ணியை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா டேங்க்கில் ஊற்றலாம்.
1 லிட்ரு வந்து நம்ம தேமோரை வந்து நம்ம என்ன செய்யலாம், எடுத்து அதுங்கூடவே வந்து நம்ம டேங்க்கில் ஊற்றிக்கலாம். அதுக்கடுத்தது 200 மில்லி பஞ்சகாவியம், இதையும் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கூட சேர்த்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இப்போ பஞ்சகாவியம் 200 மில்லி எடுத்துட்டோம். இதில் வந்து நம்ம டேங்க்கில் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து நம்ம இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னா தெளிப்பு செய்ய போகிறோம். வாங்க, தாங்க நம்ம இந்த வருடம் பயிர் செய்த இந்த கருப்பு கவுனி. ஆனால் நல்லா வந்து வளர்ச்சி அதிகமாக இருந்ததுங்க. ஒரு மருந்து அடிக்கிறவரே உள்ளே போயிட்டு மறைஞ்சிட்டார். அவ்வளோ வளர்ச்சி இருக்குது. நம்ம இயற்கையான இடுபொருள் மட்டும்தான் கொடுத்தோம், அதுக்கே இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது. ஆனால் ஈல்டு வந்தால் தான் தெரியும் எவ்வளோ வருதுன்னு தெரில. ஆனால் அதுக்கான கதிர் வருவதற்கும் அந்த கதிர் வருவதை வந்து கதிர்நாவாய் பூச்சி தாக்குதல் ஏற்படாமல் இருப்பதற்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ரெமடியாக செஞ்சு இப்போ நம்ம அடிக்கிறோம். இதே போல் நீங்களும் வந்து உங்கள் நெல் பயிரில் வந்து தெளிப்பு செய்து நிறைய மகசூலை எடுக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மருந்து அடிக்கிறவரே தெரியல, அந்த அளவுக்கு வந்து நம்ம கருப்பு கவுனி வந்து நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்குங்க. நன்றிங்க.